ஆர்பிஐ கவர்னரான சக்திகாந்த் தாஸ் நிறுவனங்களுக்கு வங்கி உரிமம் கொடுக்கறதுல ஒரு மிகப்பெரிய விஷயத்த சொல்லியிருக்காரு. இது தனியார் வங்கி நிறுவனங்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஆர்பிஐ கவர்னரான சக்திகாந்த் தாஸ் இப்போ ஒரு மிகப்பெரிய விஷயத்த வெளியிட்டு இருக்காரு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த வங்கிகளை கண்ட்ரோல் பண்றது, வங்கிகளுக்கான ஒரு உரிமத்தை கொடுக்கறது, நிறுவனங்களுக்கு வங்கி உரிமம் கொடுக்கறது, அதுல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்றது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தைகளையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்பாகவும் அவருக்கு இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ ஆர்பிஐ தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு அதை ஃபிக்ஸ் பண்றாங்க. அதை ஃபாலோ பண்ணாத கம்பெனிஸா இருக்கட்டும், இல்ல பேங்குகளா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஒரு அபராதம், தண்டனை கொடுக்குற முக்கிய பொறுப்புகளையும் அவங்களுக்கு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது தான் ஆர்பிஐ கவர்னர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தனியார் தொழிலதிபர்கள் வச்சிருக்கக்கூடிய கம்பெனிகளுக்கு வங்கி உரிமம் வந்து கொடுக்கறதுல இனிமே கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. ஸோ தனியார் நிறுவனங்களுக்கு வங்கி உரிமங்கள் கொடுக்க முடியாது. பெரிய பெரிய தொழிலதிபர்கள் வந்து தனியார் நிறுவனங்கள் நிறைய வச்சிருக்காங்க, அது அவங்க வந்து வங்கி உரிமம் கேட்கறாங்க அப்படின்ற பட்சத்துல அது நிராகரிக்கப்படும் அப்படின்றதையும் இங்க தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு நிறைய காரணங்களும் வந்து சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, இப்ப ஒரு பெரிய தொழிலதிபரா இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க வந்து ஒரு கம்பெனியா ஒரு ஒரு கம்பெனியை ஒரு பேங்கா மாத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது அதுல வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து ஃபாலோ பண்ணுவாங்களா, இல்ல நிதி மோசடியில இந்த பண ரிலேட்டடான விஷயங்கள்ல நிறைய மோசடிகள், நிறைய குளறுபடிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம மக்களுடைய பணம் வந்து அங்க பேங்க்ல வந்து வைக்க போறாங்க அப்படின்ற பட்சத்துல அதோடைய நிலை எப்படி வேணாலும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அந்த விஷயத்துல இருக்கக்கூடிய நிறைய ஒரு நெகட்டிவான விஷயத்துல எல்லாத்தையுமே முன் வச்சு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபதுலேயே ஒரு இன்டர்னல் ஒர்க்கிங் குரூப் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு விஷயத்த வெளியிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஆஹ் நிறுவனங்களுக்கு ஒரு வங்கிக்கான ஒரு உரிமம் உரிமம் கொடுக்கறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது, அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்றத ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்கு அதன் பிறகு இந்த விஷயம் வந்து அப்படியே தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருந்தது. இந்த நிலையில தான் ஆர்பிஐ கவர்னர் இல்ல அந்த மாதிரி கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த இங்க இங்க முன் வச்சிருக்காரு. ஆர்பிஐ தான் ஒரு மைய வங்கியா வந்து செயல்படுறதுனால மற்ற வங்கிகளை ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்பு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு வங்கியா வந்து அவங்க மாறுறாங்க அப்படின்ற பட்சத்துல ஒரு பாதுகாப்பா இருக்கட்டும், இல்ல நிதி ரிலேட்டடா இருக்கட்டும், இல்ல கட்டுப்பாடுகள், இது எல்லாத்தையுமே அவங்க ஃபாலோ பண்றாங்களா என்ன ஏதுன்னு எல்லாத்தையுமே வந்து அவங்க டீட்டெயிலாக வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பெரிய பெரிய தொழிலதிபர்கள் அவர்களுடைய கம்பெனிகளுக்கு ஒரு வங்கி உரிமம் கொடுக்கறது அவ்வளோ சேஃபான ஒரு விஷயமா தோணலை அப்படின்றதும் இங்க தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு முக்கிய ஒரு விஷயமா பார்க்கப்படுறது அங்க வந்து மக்களுடைய பணம் இருக்க போகுது, அவங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க, நிதி மோசடி நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்ல நிறைய ஒரு தவறான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ஒரு விஷயம் இப்போதைக்கு எடுத்துட்டு வர்றது போறது கிடையாது அப்படின்றதையும் இங்க தெரிவிச்சிருக்காங்க. சோ இந்த ஒரு விஷயம் பெரிய பெரிய தொழிலதிபர்கள் அவங்க நடத்தக்கூடிய நிறுவனங்கள் இல்ல ஒரு நிறுவனங்களை வந்து கம்பெனியா பேங்கா மாத்தலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க மத்தியில ஒரு மிகப்பெரிய பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.